எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, பருப்பதத்து கயிறு பறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடியின் சென்னியின் மேல் பொறித்தாய், மறுப்புசித்தாய், மல்லடர்த்தாய் என்றென்றன் வாசகமே உருப்பொலிந்த நாவினையே உனக்கே உரிதாக்கினையே. கர்ம வினை. உலகில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். நாம் பழக்கம் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஆயிரக்கணக்கு. ஆனால் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர் நமக்கு துணைவராக அல்லது துணைவியாக அமைவது ஏன்? நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு கர்மாவை நாம் ஏற்படுத்துகிறோம். அதாவது அந்த கர்மாக்களின் மூலம் ஒன்று நாம் ஏதாவது பெற்றுக்கொள்கிறோம் அல்லது அடுத்தவருக்கு ஏதேனும் ஒரு உபகாரம் செய்கிறோம். சில சமயங்களில் ஏமாற்றப்படுகிறோம், பல சமயங்களில் ஏமாற்றுகிறோம். சிலருக்கு நல்லது செய்கிறோம், பலரிடமிருந்து அளவுக்கு அதிகமாக நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். இது கொடுக்கல் வாங்கலே ருணபந்தம் எனப்படுகிறது. சிலருடைய உறவுகள் ஆனந்தத்தை கொடுக்கிறது, சிலருடைய வருகை மற்றற்ற மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகிறது. சிலர் கூடவே இருந்து தொல்லைப்படுத்துகிறார்கள், சிலர் வருகை துக்கத்தை ஏற்படுத்துகிறது. பல சமயங்களில் இது ஏன் நிகழ்கிறது என்று தெரியாமலேயே தன் போக்கில் நம் வாழ்வில் பல நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. கனவில் கூட காண முடியாத பல ஆச்சரியங்கள் நமக்கு சில சமயங்களில் ஏற்படுகின்றது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் இப்படி நிகழ்ச்சிகள்? நாமே நம் தாயை, தந்தையை, சகோதரி சகோதரிகளை, நண்பர்களை, மனைவியை, கணவனை, பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பது இல்லை. நண்பர்களை தேர்ந்தெடுக்கலாம் என்று யாரேனும் கூறலாம். ஆனாலும் அதுவும் தானே நிகழ வேண்டும், நம்மால் உருவாக்க முடியாது. முயற்சி மட்டுமே நம்முடையது முடிவு. ஒரு சிலர் தம் வாழ்க்கையிலிருந்து திடீரென்று காணாமல் போய்விடுவர். அது இறப்பால் மட்டுமல்ல, பல காரணங்களாலும் நிகழும். அதே நபர் மீண்டும் நம் வாழ்வில் வேறு கோணத்தில் வேறு பார்வையில் தோன்றுவர். ஏதோ ஒன்று நம்மை அடுத்தவர்பால் ஈர்க்கிறது அல்லது அடுத்தவரை காரணம் இல்லாமல் வெறுக்க வைக்கிறது. இது என்ன? சமன் செய்யாமல் மிச்சம் வைத்திருக்கும் கர்ம கதிகளின் எச்சங்களே அவ்வாறு ஒரு ஈர்ப்பை அல்லது வெறுப்பை ஏற்படுத்துகிறதா? இதற்கெல்லாம் தெரிந்த ஒரே காரணம் நம்முடைய கர்ம வினைதான். இது நாள் வரை எத்தனையோ பிறவிகளை நாம் கொண்டிருக்கிறோம். அத்தனை பிறப்பிலும் பல பல பாவ புண்ணியங்களை சேர்த்திருக்கிறோம். அதன் கூட்டின் பெயரே சஞ்சித கர்மா எனப்படுகிறது. அதன் ஒரு பகுதியை இந்த பிறவியில் அனுபவிக்க கொடுக்கப்படுகிறது. அவையே பிராரப்த கர்மா எனப்படுகிறது. இந்த பிராரப்த கர்மா நிறைவடையாமல் நம்முடைய இந்த பிறவி முடிவடையாது. நாம் இவ்வுலக வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற முடியாது. இந்த வாழ்க்கையை நடைமுறையில் நாம் ஒவ்வொரு இடமும் ஏதேனும் ஒன்றை கற்கிறோம் அல்லது கற்றுக்கொள்கிறோம். அப்படி என்றால் இல்லாமல் கற்றும் வைக்கிறார்கள்.
இதில் நாம் அனைவரும் அதிகமாக கற்பது அல்லது கற்பிப்பதுதான் நம் துணையுடன் மட்டுமே. இது தவிர ஆகாமிய கர்மா என்று ஒன்றுள்ளது. அது கொடுக்கப்பட்டுள்ள இந்த பிறவியில் நாம் செய்யும் நல்ல கெட்ட செயல்களாக ஏற்படுவது. யாராலும் யாருக்கும் எந்த கர்மாவையும் ஏற்படுத்தவோ உருவாக்கவோ முடியாது. அவரவர்கள் செய்வினையின் பயனாலேயே அவரவர்கள் அனுபவம் மற்றும் வாழ்க்கை அமையும். துக்கமும் சந்தோஷமும் சண்டையும் சமாதானமும் ஏற்றமும் இரக்கமும் வெறுப்பும் ஆதரவும் அவரவர்கள் கர்ம விதியே, கர்மகதியே. இதைத்தான் தீதும் ஒன்றும் பிற தரவாரா என நம் மதம் போற்றுகிறது, போதிக்கிறது. நம்முடைய நல்ல கெட்ட காலங்களுக்கு நாம் மட்டுமே பொறுப்பு. அப்படி என்றால் ஆகாமி கர்மா நம்முடைய கையிலே இருக்கிறது. இந்த பிறவியில் யார் எப்படி இருந்தாலும் நீ எப்படி இருக்கப் போகிறாய் என்பது உன் கையிலே உள்ளது. நீ செய்யும் நற்செயல்களையும் வினைச் செயல்களையும் நீ மட்டுமே ஏதோ ஒரு பிறவியில் அனுபவிக்கப் போகிறாய் என்பதை உணர்ந்தால் நீ செய்யப் போகிறாய், எப்படி நடந்து கொள்ளப் போகிறாய், இது போன்ற வாழ்க்கை நடத்தை ஏற்படுத்திக் கொள்ளப் போகிறாய் என்பது உனக்கு புலப்படும். இதை போதிப்பதுதான் ஆன்மீகம். பாவ புண்ணியங்களுக்கு கூட்டல் கழித்தல் கிடையாது. இரண்டையும் நாம் அனுபவித்தே ஆக வேண்டும், தீர வேண்டும். பணம் மட்டுமே எல்லா பிரச்சனையும் தீர்த்து வரும் என்று சித்தாந்தம் உள்ளது. ஆனால் பணமோ பணமே இல்லாத ஒரு சாதாரண மனிதன் கூட தன்னுடைய வாழ்க்கையில் பல சமயங்களில் சந்தோஷமாக இருக்கிறான். அதே போல பெரும் பணக்காரர்களையும் துக்கங்கள் விடுவதில்லை. சர்க்கரையாலே அதிபரானாலும் டயாபெட்டிக்ஸ் ஆக இருந்தால் இனிப்பு பண்டங்களை உண்ண முடியாது. பல கார்கள் சொந்தக்காராக இருந்தாலும் தனது கால்களிலேயே நடை பயிற்சிக்கு நம்ப வேண்டியதாக உள்ளது. வினை விதைத்த வழியில் விதி நடக்கும், விதி வகுத்த வழியில் நாம் நடக்க வேண்டும். நமக்கு விதிக்கப்பட்ட நம் கடமையை செய்வது மட்டுமே, பலனை ஆண்டவனிடம் விட்டு விடுவோம். நடப்பதை ஏற்கும் பக்குவத்தை மட்டுமே நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதை மாற்ற முயலும் போது மேலும் மேலும் துன்பத்தை சோகத்தையும் பலனாகப் பெறுகிறோம். எதற்கும் நிதானம் பொறுமையும் தேவை. நமக்கு நடக்கப் போகும் நல்லதை யாராலும் கெடுக்க முடியாது. அதேபோல் தீமையும் யாராலும் கொடுக்க முடியாது. மேலும் விஷ்ணுவின் ஆன்மீக தகவல்களை நாம் அறிந்து கொண்டு அதன்படி நம் வாழ்க்கையை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். அதற்குத்தான் நமக்கு இந்த பிறவியை பகவான் கொடுத்துள்ளான் என்பதை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் புரிந்து கொண்டு வாழ்வதற்காகவே அறிவு என்று சொல்லக்கூடிய சிந்தனை சக்தியை நாம் தூண்டி அதன் மூலம் நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது, எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை சிந்திப்பதற்காகவே, பகுத்தறிந்து செயல்வதற்காகவே பகுத்தறிவு என்பதை கொடுத்து நம்மை படைத்து நம்மை ஒரு பொம்மலாட்டத்தில் பொம்மையைப் போல இந்த பூ உலகில், இந்த பரந்த உலகத்தில் நம்மை அனுப்பியுள்ளான் பரமாத்மா. இதிலிருந்து விடுபடுவதற்கு ஆன்மீக சிந்தனை, இறை உணர்வு, நாம பலம், நாம ஜபம் இவை அனைத்தும் இன்றியமையாது என்பதை உணர்த்துவதற்காகவே கர்ம வினையும் சரி, கர்ம பலனும் சரி உன்னை நிழல் போல் தொடர்ந்து வரும். இதை அறுக்க வேண்டுமென்றால், இதை விட்டு விடுபட வேண்டுமென்றால் இறைவன் தாளினை பற்ற வேண்டும், சரணாகதி அடைய வேண்டும். சரணாகதியே ஒரு மார்க்கம். சரணாகதி மூலம் நீ வெற்றி அடைய முடியும். இறைவன் திருவடியை பற்றுவோம், அவன் நாமத்தை சொல்லுவோம், ராமநாமத்தை சொல்லுவோம், யம பயத்தை போக்கிக் கொள்வோம். நீங்காத சொல்லுமாக இறையருளை பெற்று வாழ ராமநாமத்தை சொல்லி ஆன்மீக பூமியில், பாரத பூமியில் நாம் பிறந்து வாழ்கிறோம், பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதுவே ஒரு பேர் பெற்ற பெருமை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அமைதியான பூமி, ஆரோக்கியமான பூமி, ஆன்மீக பூமி, அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய இந்த பாரத தேசம் என்று சொல்லிக்கொள்வதில் நாம் பெருமை அடைவோம், பெருமை அடைகிறோம், பெருமை அடைய வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து எம்பெருமான ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.